உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் 13, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் அக்டோபர் 13, 2025 திங்கட்கிழமை, கார்த்திகை கிருஷ்ணபக்ஷம் சப்தமி திதி இன்று மதியம் 12:24 வரை இருக்கும். அதன் பிறகு அஷ்டமி திதி தொடங்கி அக்டோபர் 14ஆம் தேதி காலை 11:09 வரை நீடிக்கும். நட்சத்திரம் ஆதிரை நட்சத்திரம் இன்று மதியம் 12:26 வரை இருக்கும். அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் 14ஆம் தேதி காலை 11:54 வரை நீடிக்கும். யோகம் பரிக் யோகம் இன்று காலை 8:10 வரை இருக்கும். அதன் பிறகு சிவயோகம் தொடங்கி அக்டோபர் 14ஆம் தேதி காலை 5:55 வரை நீடிக்கும். அதன் பிறகு சித்த யோகம் தொடங்கும். கரணம் பவ கரணம் இன்று மதியம் 12:24 வரை இருக்கும். அதன் பிறகு பாலவ கரணம் இரவு 11:42 வரை நீடிக்கும். பின்னர் காவுலவ கரணம் தொடங்கி அக்டோபர் 14ஆம் தேதி காலை 11:10 வரை இருக்கும். அசுப காலம் ராகு காலம் காலை 7:53 முதல் 9:19 வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை 10:46 முதல் மதியம் 12:13 வரை இருக்கும். குளிகை காலம் மதியம் 1:39 முதல் 3:06 வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் 2 முறை இருக்கும். முதல் முறை மதியம் 12:36 முதல் 1:22 வரை மற்றும் இரண்டாம் முறை மதியம் 2:54 முதல் 3:40 வரை. வர்ஜிய காலம் இரவு 12:11 முதல் 1:45 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை 4:50 முதல் 5:38 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:49 முதல் 12:36 வரை இருக்கும். அமிர்த காலம் இன்று இல்லை. ஆனந்தாதி யோகம் காலதண்ட யோகம் இன்று மதியம் 12:26 வரை இருக்கும். அதன் பிறகு துருவ யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6:26 சூரியாஸ்தமனம் மாலை 5:59 நிகழும். சந்திரோதயம் இரவு 11:40 நிகழும் மற்றும் சந்திராஸ்தமனம் மதியம் 12:54 நிகழும். சூரியன் இன்று கன்னி ராசியில் இருப்பார்.
இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 6. எனவே இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். அக்டோபர் 13, 2025 திங்கட்கிழமை. இன்றைய நாள் உங்கள் திறனையும் துணிச்சலையும் சோதிக்க சிறந்த வாய்ப்பாக இருக்கிறது. பிரபஞ்சம் உங்கள் பக்கம் இருப்பதால் நீங்கள் தோடும் எந்த முயற்சியும் வெற்றி பாதையில் செல்கிறது. குறிப்பாக நிதி நடவடிக்கைகள் மற்றும் முதலீட்டுகளுக்கு இது ஒரு சிறந்த நேரம். காதல் வாழ்க்கையில் சின்ன சந்தோஷங்கள் மற்றும் உண்மையான இணைப்பு ஏற்படும் வாய்ப்பும் உள்ளது. அதே சமயம் உங்கள் உடல் நலத்திற்கு சிறிது கவனம் அவசியம். பருவநிலை மாற்றங்கள் சில நேரங்களில் சிக்கலை உண்டாக்கலாம். தொழில்துறையில் புதிய திறன்களை கற்றுக்கொள்வது அல்லது பயிற்சி பெறுவது உங்கள் அணியுடன் இணக்கத்தை மேம்படுத்தும். மேலும் உங்கள் கடின உழைப்பும் அனைத்துலக கவனத்தை ஈர்க்கிறது. ஆனால் மறைந்திருக்கும் போட்டியாளர்கள் சில சவால்களை விதிக்கலாம். நிதி விஷயங்களில் முன்னேற்பாடு மற்றும் கவனமான அணுகுமுறை அவசியம். தேவையற்ற ஆவல்களிலிருந்து விலகுங்கள். குடும்பம் மற்றும் நெருங்கியவர்களுக்கு உங்கள் ஆதரவு தேவைப்படுவதை நினைவில் வைக்கவும். மேலும் வீட்டு பொறுப்புகள், புதுப்பித்தல்கள், பழுது பார்வை அல்லது முக்கியமான பொருட்கள் வாங்குதல் போன்றவை முன்னுரிமை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்று உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளும் சவால்களும் ஒன்று சேரும் ஒரு நாள். புதிய சொத்து அல்லது வாகனம் வாங்குவது போன்ற பெரிய மாற்றங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. ஆனால் எந்த ஒரு நிதி ஒப்பந்தத்திலும் கவனமாக இருங்கள். ஏமாற்றம் ஏற்படாமைக்கு புத்திசாலித்தனமாக முடிவெடுப்பது அவசியம். காதல் வாழ்க்கையில் நீங்கள் பாதுகாப்பாகவும் மனநிலையுடன் எதிர்கொள்ளும்படியும் இருப்பீர்கள். அதே சமயம் பணியிடத்தில் உங்கள் படைப்பாற்றல் மற்றும் புதுமையான யோசனைகள் நிதி வளத்தை உருவாக்கக்கூடும். வேலைப்பளுவும் பொறுப்பும் அதிகரிக்கும் போது உங்கள் திறமை, புத்திசாலித்தனம் மற்றும் தகவல் தொடர்பு திறன் எல்லா சிக்கலையும் சமாளிக்க உதவும். உங்கள் இலக்குகளை எளிதில் அடையச் செய்யும். பழைய சிக்கல்கள் மற்றும் தடைகள் நீங்கும் வாய்ப்பும் உள்ளது. இதற்காக உள் அமைதி மற்றும் நேர்மறையான மனநிலை மிக முக்கியம். எதிர்பாராத அழுத்தங்கள் அல்லது பயங்களை எதிர்கொள்ளும் போது தைரியமாக செயல்படுங்கள். செயலற்ற நிலையில் எதையும் விட்டுவிடாதீர்கள். குடும்ப உறவுகளை வலுப்படுத்தும் நேரமும் இது. புதிய பயணங்களை திட்டமிடும்போது நிதி நிலைமையை கவனிக்கவும். இரவு நேரத்தில் காதல் அம்சங்கள் உங்களை உற்சாகமாக வைத்திருக்கும். பரபரப்பான அட்டவணையிலும் சிறிது ஓய்விற்கு நேரம் ஒதுக்கி குடும்பத்தினருடன் உரையாடி மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிப்பது இன்று மிகவும் அவசியம். இன்றைக்கு முக்கியமான ஒரு விஷயத்தில் நீங்கள் ஆதரவை பெற்று மன அமைதியையும் நிம்மதியையும் அனுபவிப்பீர்கள். சிறிய தவறுகளை பெரிதாக கவலைப்படாமல் விட்டுவிட்டு அனுபவமிக்கவர்களின் ஆலோசனைகளை கவனமாக ஏற்றுக்கொள்வது நல்லது. எந்த புதிய திட்டத்தையும் தொடங்கும் முன் முறையாக திட்டமிடுவது அவசியம். உங்கள் செயல்பாடுகளுக்கு நீங்கள் செலுத்தும் கவனம் நேர்மறையான விளைவுகளை தரும். முன்னேற்றத்தை தடுக்கும் எதிர்மறை சூழ்நிலைகளிலிருந்து தன்னிச்சையாக விலகி உங்கள் சுயநினைப்பை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் பிறரின் அழுத்தம் உங்கள் சமநிலையை பாதிக்கலாம். இன்றைய திடீர் முடிவுகள் சில நேரங்களில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். ஆனால் பண பரிவர்த்தனைகளில் ஆவணங்களை நன்கு பரிசீலிக்க வேண்டும். எச்சரிக்கைதான் மிகப்பெரிய பாதுகாப்பு.
திருமணம் அல்லது உறவுகளுக்கான எதிர்பார்ப்புகள் சில மன அழுத்தத்தை உண்டாக்கக்கூடும். எனினும் புத்திசாலித்தனமாக அணுகினால் அதனை சமாளிக்கலாம். இன்று யாரையாவது மீறி சார்ந்திருப்பதை தவிர்த்து உங்கள் சுயாதீனத்தை பாதுகாக்கும் நாள். பயணங்களை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் அவை உங்கள் நேரமும் சக்தியையும் கஞ்சிப்படுக்கும். சொத்து அல்லது வாகனத்தை வாங்கவோ விற்கவோ முன் ஆழமான சிந்தனை மற்றும் முழுமையான புரிதலை முன்னேறச் செய்யுங்கள். மேலும் ஆன்மீக அல்லது மத வழிபாடுகளுக்கும் சிறிது நேரம் ஒதுக்குங்கள். குடும்ப சூழல் அமைதியானதாக இருக்கும். ஆனால் உங்கள் திருமணத்திற்கு வெளியான உறவுகள் அல்லது சட்டவிரோத தொடர்புகளில் எச்சரிக்கை அவசியம். இவை உங்கள் நற்பெயருக்கு தீங்கு செய்யக்கூடும். துணையர் சில நேரங்களில் விசித்திரமாக நடக்கலாம் அல்லது எதிர்பாராத கோரிக்கைகள் வைக்கலாம். அதை திறமையாக புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். புதிய யோசனைகளை ஆராய்வதும் படைப்பாற்றலை வெளிப்படுத்தும் பணிகளிலும் இன்று சிறந்த முன்னேற்றம் காண முடியும். மர்சீக் இன்றைக்கு உங்களோட தீவிரமான தன்மையை சில நேரம் விட்டு உள்ளே இருக்கிற குழந்தையை சுதந்திரமாக அனுமதித்து லாமஃப்ரீ என்ற வாழ்க்கையின் சின்ன சின்ன மகிழ்ச்சிகளை அனுபவிக்க சிறந்த நாள். இதனால் மன அழுத்தம் குறையும் மற்றும் உங்களிடம் உள்ள மகிழ்ச்சியை எளிதில் உணர முடியும். உங்களுடைய விருப்பங்களும் இலக்குகளும் நிறைவேற வாய்ப்புகள் அதிகம். மேலும் தனியாக இருந்தால் நண்பர் அல்லது காதல் ஆர்வமுள்ள ஒருவரின் முன்மொழிவால் சுவாரஸ்யமான ஆச்சரியம் எதிர்பார்க்கலாம். காதல் விஷயங்களில் உங்கள் முடிவுகள் சாதாரணமாகவே சரியான பாதையில் இருக்கும். எனவே நம்பிக்கையுடன் செயல்படுங்கள் மற்றும் உங்கள் சிறு மகிழ்ச்சிகளை உங்கள் துணையுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். நீங்கள் இப்பொழுது உயர்ந்த மனநிலை மற்றும் ஆன்மீக ஒளியுடன் செயல்பட தயாராக உள்ளீர்கள். உங்கள் மனசாட்சி மற்றும் உள்ளுணர்வின் வழிகாட்டுதலால் அன்பும் உணர்ச்சிகளும் விரிவுபடும். தொழில் முன்னிலையில் சில தடைகள் மற்றும் தாமதங்கள் உங்களை கூடுதல் உழைப்புக்கு தூண்டலாம். ஆகவே புதிய திறன்களில் முதலீடு செய்யுங்கள் அல்லது தற்போதைய திறன்களை மேம்படுத்துங்கள். அண்மைய காயம் அல்லது விபத்துக்கு பிறகு தாய் போல அன்பான ஒருவரின் உதவி கேள்வி வந்தால் தயங்காமல் உதவுங்கள். உள் அமைதியை தரும் செயல்களில் கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் இந்நேரத்தில் மன அழுத்தம் அதிகம். உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும் அனைத்து தடைகளையும் திறமையாக தள்ளி பறியுங்கள். இப்பொழுது உங்களை ஆதரிக்காதவர்கள் மற்றும் உங்கள் கடின உழைப்பை மதிக்காதவர்களை புறக்கணித்து உங்கள் நேரத்தையும் ஆற்றலையும் உங்களுக்கே அர்ப்பணிக்க நேரம். முக்கியமான பணிகளை முடிப்பதில் யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாமல் உங்கள் திறமையை நம்புங்கள். நீங்கள் பிறருக்கு உதவினாலும் அவர்கள் உங்கள் முயற்சிகளை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதில் கவலைப்படாமல் உங்கள் இலக்குகளில் உறுதியாக நிலைத்திருங்கள். மதிப்பில்லை என்று நினைக்கப்படும் மனிதர்களில் உங்கள் ஆற்றலை வீணாக செலவிடுவதற்கு பதிலாக அதனை உங்கள் வேலை மற்றும் படைப்பாற்றலில் செலவிடுங்கள். பணியிடத்தில் நீங்கள் கொண்டு வரும் ஒழுங்கமைப்புகள் மற்றும் புதிய முயற்சிகள் எதிர்காலத்தில் மிகச்சிறந்த வெற்றியை தரும்.
நிதி விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்கவும், முதலீடுகள் குறித்து ஆழமாக யோசிக்கவும், கூட்டாண்மையில் எடுத்த முடிவுகளில் பொறுமையாக இருங்கள். உடல் மற்றும் ஆரோக்கியத்தை முன்னிறுத்த பயிற்சி அல்லது உடற்பயிற்சி பயிற்சியாளரின் உதவி பெறுவது நல்லது. இதனால் நீங்கள் முழு மனதுடனும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள். உணவு திட்டத்தை சீராய்ந்து ஆய்வு செய்யுங்கள். ஏனென்றால் இதுவரை கவனிக்காத குறைபாடுகள் உங்கள் நலனில் தடையாக இருக்கலாம். இன்றைய தினம் சந்திரன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பிரவேசிப்பதாலும் சிவயோகத்தின் தாக்கத்தினாலும் மன அமைதி, உணர்ச்சி ஸ்திரத்தன்மை மற்றும் ஆர்த்திக திட்டங்களுக்கு சிறப்புமாக சாதகமாக இருக்கும். திங்கட்கிழமையின் அதிபதி சந்திரன் மனம் மற்றும் நீர் தத்துவத்தின் காரணியாக இருப்பதால் இன்றைய முடிவுகளில் உணர்ச்சிகளின் பங்கு முக்கியமாக இருக்கும். ஆனால் சமநிலையை பேணுவது அவசியம். இன்று செய்ய வேண்டிய 4 காரியங்கள் மற்றும் தவிர்ப்பது நல்லது என்று கருதப்படும் 4 காரியங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. அதற்கான காரணங்களும் விளக்கப்பட்டுள்ளன. இன்று செய்ய வேண்டிய 4 காரியங்கள். 1. சிவ வழிபாடு மற்றும் தானம் செய்யுங்கள். இன்று காலாஷ்டமி மற்றும் சிவ யோகம் சங்கமிக்கின்றன. சிவபெருமானை வழிபடுவது, நீர் அல்லது பாலால் அபிஷேகம் செய்வது மற்றும் ஏழைகளுக்கு நீர், அரிசி அல்லது வெள்ளை ஆடை தானம் செய்வது மன அமைதியை மட்டுமல்ல நிதி ஸ்திரத்தன்மையையும் தரும். இது சந்திர தோஷத்தையும் தணிக்கும். இது திங்கட்கிழமைகளில் குறிப்பாக நன்மை பயக்கும். இரண்டாவது, ஆர்த்திக திட்டங்கள் அல்லது கடன் தீர்வுகளை மறு ஆய்வு செய்யுங்கள். மூன்றாம், சிவ யோகம் பணம் தொடர்பான தடைகளை நீக்க உதவுகிறது. பழைய கடன்களை திருப்பிச் செலுத்துவதற்கோ அல்லது ஏதேனும் பொருளாதார விவாதத்தை தீர்ப்பதற்கோ இன்று பொருத்தமான நாள். மதியத்திற்கு பிறகு சந்திரன் கடக ராசியில் பிரவேசிப்பது உங்களை வீட்டு நிதி மற்றும் குடும்ப முதலீடுகள் குறித்து விழிப்புடன் இருக்கச் செய்யும். இதனால் சரியான திசையில் பொருளாதார முடிவுகளை எடுக்க முடியும். நான்காவது, குடும்ப ஆலோசனையில் கவனம் செலுத்துங்கள். கடக ராசியில் உள்ள சந்திரன் குடும்பம் மற்றும் உணர்ச்சிகளுடன் தொடர்புடையது. இன்று உங்கள் வாழ்க்கை துணை அல்லது பெரியவர்களிடம் ஏதேனும் முதலீடு அல்லது செலவு தொடர்பான ஆலோசனை கேட்பது சுபமாக இருக்கும். அவர்களின் ஆலோசனையால் தேவையற்ற இழப்பை தவிர்க்க முடியும். 5. சுய ஆய்வு மற்றும் தியானம் செய்வாருங்கள். திங்கட்கிழமை சந்திரன் மனதை பிடிபி செய்வதால் தியானம், ஜப்பம் அல்லது தனிமையில் அமர்ந்து திட்டங்களை பற்றி சிந்திப்பது மனத்தெளிவை அதிகரிக்கும். இதனால் வரும் வாரத்தின் பொருளாதார மற்றும் தனிப்பட்ட முடிவுகள் இன்னும் ஸ்திரமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கும். இன்று செய்யக்கூடாத 4 காரியங்கள். முதல், ராகு காலத்தில் காலை 7:53 முதல் 9:19 வரை எந்த புதிய வேலையையோ அல்லது முதலீட்டையோ தொடங்க வேண்டாம். இந்த நேரம் குழப்பம் மற்றும் முடிவுகளில் தவறுகளுக்கான அறிகுறியாகும். இந்த நேரத்திலே தொடங்கப்பட்ட வேலைகள் அல்லது ஆர்த்திக பரிவர்த்தனைகள் பிற்காலத்தில் தடைகள் அல்லது தாமதங்களுக்கு காரணமாக அமையலாம். எனவே இந்த நேரத்தில் எந்த புதிய ஒப்பந்தம், பரிவர்த்தனை அல்லது சந்திப்பை தவிர்க்கவும். இரண்டாவது, உணர்ச்சி வசப்பட்டு பணம் செலவு செய்யாதீர்கள்.
சந்திரன் கடக ராசிக்கு வருவதாலே உணர்திறன் அதிகரிக்கிறது. இதனால் மக்கள் பெரும்பாலும் திடீர் உந்துதலில் வசப்பில் தேவையற்ற செலவுகளை செய்துவிடுவார்கள். இன்று பிராண்டட் ஆடைகள், அலங்கார பொருட்கள் அல்லது சொகுசு பொருட்களுக்கு திடீரென செலவு செய்ய ஆசை ஏற்படலாம். ஆனால் சுய கட்டுப்பாட்டுடன் இருப்பது நன்மை பயக்கும். மூன்றாவது, சர்ச்சை அல்லது வாக்குவாதங்களை தவிர்க்கவும். திங்கட்கிழமை மன அமைதியின் சின்னம். யாரிடமாவது வாக்குவாதம், எதிர்ப்பு அல்லது அலுவலகத்தில் தேவையற்ற விவாதம் உங்கள் மன சமநிலையை சீர்குலைக்கலாம். இதனால் ஆர்த்திக் முடிவுகள் பாதிக்கப்படலாம். அமைதியாக இருப்பதும் மௌனமாக இருப்பதும் இன்றைய சிறந்த தீர்வாகும். நான்காவது, பயணங்கள் அல்லது பெரிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதை தவிர்க்கவும். மதியம் 12:36 முதல் 1:22 வரை மற்றும் 2:54 முதல் 3:40 வரை துர்முகூர்த்த காலம் இருக்கும். இந்த நேரத்தில் செய்யப்படும் புதிய ஒப்பந்தங்கள் அல்லது உடன்படிக்கைகள் பிற்காலத்தில் தடை அல்லது நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். அவசியமெனில் அபிஜித் முகூர்த்தத்தில் காலை 11:49 மதியம் 12:36 வேலையை செய்யுங்கள். இன்றைய தினம் பொருளாதார ரீதியாக கலவையாக இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படுபவர்களுக்கு பலனளிக்கும். சந்திரன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு மாறுவது இன்று உங்கள் சிந்தனை மற்றும் உணர்வுகளில் ஆழம் இருக்கும் என்பதை குறிக்கிறது. இதனால் நீங்கள் பொருளாதார முடிவுகளை உணர்ச்சி பூர்வமாக எடுக்காமல் புத்திசாலித்தனமாக எடுத்தால் லாபம் கிடைக்கும். முதலில் முதலீடு மற்றும் பரிவர்த்தனைகள். காலை 7:53 9:19 ராகு காலம் இருக்கும். இந்த நேரத்தில் எந்தவிதமான முதலீடு, புதிய வணிக ஒப்பந்தம் அல்லது கடன் கொடுப்பது வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. பபா மசியம் 12:36 1:22 வரையிலான நேரமும் துர்முகூர்த்தமாகும். எனவே இந்த நேரத்தில் பணம் தொடர்பான எந்த பெரிய முடிவையும் எடுக்க வேண்டாம். மதியத்திற்கு பிறகு சிவயோகம் மற்றும் புனர்பூசம் நட்சத்திரத்தின் சேர்க்கை உங்கள் பொருளாதார நிலையை ஸ்திரப்படுத்தும். எனவே மாலைக்கு பிறகு முதலீட்டு திட்டங்களை பற்றி சிந்திப்பது சுபமாக இருக்கும். இரண்டாவது, வணிகம் மற்றும் வர்த்தக ஒப்பந்தங்கள். 2. இன்று கிடி போர்டு வர்த்தக உறவுகளை வலுப்படுத்த நல்ல நாள். கடக ராசியில் சந்திரன் வருவது வாடிக்கையாளர்கள் அல்லது கூட்டாளர்களுடன் உங்கள் உரையாடல் இனிமையாக இருக்கும் என்பதையும் இது புதிய வாய்ப்புகளை திறக்கும் என்பதையும் குறிக்கிறது. It of doors குறிப்பாக வீட்டு அலங்காரம், சொத்தா, உணவு அல்லது ஆடை தொடர்பான வர்த்தகர்களுக்கு இன்று லாபம் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. இருப்பினும் முடிவெடுப்பதற்கு முன் அனுபவம் வாய்ந்த ஒருவரின் ஆலோசனையை பெறவும். மூன்றாவது, செலவு மற்றும் சேமிப்பு.
அஷ்டமி திதி என்பதால் தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். இன்று சேமிப்பை அதிகரிப்பதற்கான வழிகளில் கவனம் செலுத்துவது ஒரு அதிக பலனளிக்கும். சிவயோகம். நீங்கள் ஏதேனும் பழைய பொருளாதார சர்ச்சை அல்லது கடனை தீர்க்க திட்டமிட்டால் அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை குறிக்கிறது. இந்த நாள் பணத்தை ஸ்திரப்படுத்தவும் நிதி ஒழுக்கத்தை வலுப்படுத்தவும் சிறந்தது. நான்காவது ஊழியர்கள் மற்றும் சம்பளம் வாங்குபவர்கள். நான்காவது அலுவலகத்தில் இன்று பொறுப்புகளின் அழுத்தம் இருக்கும். ஆனால் உழைப்புக்கு உரிய பலனும் கிடைக்கும். ஒரு மூத்த அதிகாரியுடன் பொருளாதார அல்லது பதவி உயர்வு தொடர்பான கலந்துரையாடலுக்கு மாலை நேரம் பொருத்தமானது. திங்கட்கிழமை சந்திரனின் தாக்கத்தில் செய்யப்பட்ட திட்டங்கள் மெதுவாக பலனளிக்க தொடங்கும். எனவே இன்று செய்யப்படும் முயற்சிகள் எதிர்கால ஆர்த்திக முன்னேற்றத்திற்கு அடிப்படையாக அமையலாம். ஐந்தாவது சுப நேரம் மற்றும் பரிகாரங்கள். இன்றைய அபிஜித் முகூர்த்தம் காலை 11:49 மணி முதல் மதியம் 12:36 மணி வரை உள்ளது. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஆர்த்திக் முடிவு அல்லது புதிய திட்டத்தின் தொடக்கத்தை செய்வது சுபமாக இருக்கும். இன்று காலாஷ்டமியாகவும் இருப்பதால் சிவபெருமானை வழிபடுவதும் ஓம் நம சிவாய் என்று ஜெபிப்பதும் ஆர்த்திக் ஸ்திரத்தன்மைக்கும் நிலுவையில் உள்ள பணம் திரும்ப கிடைப்பதற்கும் உதவியாக இருக்கும்.